ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகையாகத்துக்கான அப்டேட்டுங்க. நாளைக்கு ஒரே ஒரு நாள் தான் டைம் இருக்குது. 29ஆம் தேதி பஞ்சமி, 28ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. நம்ம வீடியோ 4 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகையாகம்னா என்ன, இதுக்கு எதுக்கு பெயர்கள் கொடுக்குறாங்க, என்ன மாதிரி ப்ரொசீஜர் அப்படிங்கெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சப்போஸ் வீடியோ புதுசாக பார்க்குறீங்க, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியல, என்ன இன்ஃபர்மேஷன் நாங்கள் தெரிஞ்சுக்கணும், இல்லை நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். அப்படி பெயர்கள் கொடுக்குறதா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எந்த ஊர்லேருந்து மெசேஜ் அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு அனுப்புங்க. கோத்திரம் தெரிஞ்சுன்னா அதையும் சேர்த்து அனுப்புங்க, சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட சக்ஸஸ் ஸ்டோரியை செம சூப்பராக சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு ஆஷாட நவராத்திரியோட செகண்ட் டே, அதாவது ஆஷாட நவராத்திரியில் செய்ய வேண்டிய முக்கியமான வேலைகளில் முக்கியமான விஷயங்களை நிறைய இருக்கும். அதில் ஒன்று வந்து இந்த விஷயம் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? ஆஷாட நவராத்திரியில் எந்த முக்கியமான விஷயத்தை நம்ம பண்ணணும், எது பண்ணால் இன்னும் சீக்கிரம் பலன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா இது ஒரு முக்கியமான விஷயம். இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஏன்னா யாராவது ஒருத்தராச்சும் ஏதாவது ஒரு விஷயமாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்கல்ல, அப்படி நினைக்கிறதா இருந்தால் இந்த விஷயத்தை கூட நீங்கள் செய்யலாம். ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். என்னங்கிறது பார்த்துடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் பொண்ணுக்கு நல்ல வரன் அமைஞ்சிருக்கு, காரியம்லாம் நல்லபடியாக நடக்கும்னு சொன்னீங்க. 5 நாளில் நல்ல வரன் கிடச்சிட்டு எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. VarahiAmman அருளால் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும். நீங்கள் எல்லாருக்கும் நல்லதே சொல்கிறீங்க. ஸோ அதனால் எல்லாமே வந்து எல்லாருக்குமே இதனால் பயனடையணும், பண்ணுவாங்க. வாராகி அம்மனும் சாயப்பாவோட அருளாலையும் எல்லாமே நல்லா தான் நடக்கணும்.
நன்றிமா, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 5 நாளில் ஒரு வரன் அமைஞ்சது அப்படின்னு சொன்னால் வந்து நமக்குமே ஆச்சரியமாக தான் இருக்குது. எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, கல்யாணம்ங்கிறது டக்குன்னு முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிற மாதிரி. டக்குனுங்கிறது ஒரு மாதத்தில் முடியும், இல்லை 15 நாள் கூட கேள்விப்பட்டிருக்கேன். 5 நாளில் நடந்ததுங்கிறது எனக்குமே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. காரணம் வராகி அன்னை மட்டும்தான். ஏன்னா சாத்தியமே இல்லாத பல விஷயங்கள் அவளோட அருளால் மட்டும்தான் சாத்தியமாகுது அப்படிங்கிறது கொஞ்சம் கூட டவுட் இல்லை. அவங்களோட நம்பிக்கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அதாவது ஆஷாட நவராத்திரியில் எந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சால் எது முக்கியமான விஷயம், அதில் ஏதாவது ஒன்றாச்சு இந்த 9 நாட்களுக்குள்ளே ஏதாவது ஒன்று பண்ணால் கூட நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நான் சொல்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். என்ன செய்யணும்னா, இப்போ உங்கள் வீட்டில் வந்து சர்க்கரை இருக்கு இல்லையா, அந்த சர்க்கரையை வந்துட்டு இந்த ஆஷாட நவராத்திரி 9 நாளுக்குள்ளே யாராவது ஒரு 3 பேத்துக்காசு தானம் கொடுக்கணும். இப்போ சாதாரணமாக நம்ம தானம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ வந்து நம்ம கொடுத்துருப்போம். இந்த பொருள் தானம் கொடுங்க, அந்த பொருள், ஈவன் நம்ம சர்க்கரை கூட தானம் கொடுக்கறத பற்றி நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அப்போது நம்ம மறுபடியும் ஏன் இந்த சர்க்கரை தானமே கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன்னா, இது வந்து நார்மலாக கொடுக்குறக்கும் இந்த ஆஷாட நாளில் கொடுக்குறக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா ஆஷாட நாள் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நான் சொல்லவே வேண்டியதில் ரொம்ப பவர்ஃபுல்லான நாள் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருந்தாலுமே, இப்போ வந்துட்டு இந்த பணம் காசு வந்து எனக்கு பத்த மாட்டேங்குது, வருமானம் பிரச்சனையாக இருக்குது, வருமானம் எவ்வளோ வந்தாலும் தங்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, நல்லா இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இன்னொருத்தங்க வந்துட்டு செல்வம் நம்மக்கிட்டே தங்கி இருக்கணும் இப்படிலாம் நினைக்கிறவங்க வந்துட்டு இந்த ஆஷாட நாளில் இந்த 9 நாட்களில் ஏதாவது ஒரு நாளாச்சு நான் சொல்கிற இந்த சர்க்கரையை, ஒயிட் சுகரே போதும், நார்மலாக வெள்ளை சர்க்கரையே போதும். அதை உங்கள் வீட்டில் இருக்கிறது பயன்படுத்தாமல் வெளியில் கடையில் போய் ஒரு 100 கிராம் ஆச்சு, குறைஞ்சது ஒரு 100 கிராம் ஆச்சு யாராவது 3 பேத்துக்காச்சு வாங்கி கொடுக்கணும். ஒரு ஒருத்தருக்கும் 100 கிராம் 100 கிராம் சொல்லிட்டு வாங்கி கொடுக்கறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம் அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியாக வந்து ஆஷாட நாளில் கொடுக்கறது ரொம்ப நல்லதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போது இந்த சர்க்கரை தானம் கொடுக்கறதுக்கும் வந்துட்டு எந்த ஒரு ரூலுமே கிடையாது, எந்த ஒரு கட்டுப்பாடுகளுமே இல்லாமல் தாராளமாக நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ யாருக்காவது நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். சாதாரணமாக கொண்டு போய் அப்படியே தானமாக கொண்டு போய் கொடுக்காம, இந்த மாதிரி நான் வேண்டியிருக்கேன் பிடிங்கன்னு சொல்லி அப்படியே கொடுக்காம, வராகி அன்னையோட ஒரு சக்தி வாய்ந்த நாமம் இருக்குது, ஒரு மந்திரம் இருக்குது. இந்த மந்திரம் எதுக்காகனா, நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டப்பட்டுட்டு இருப்போம், ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது துன்பப்பட்டோ இந்த வருமானம் பத்தல ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம செய்கிறோம். அப்போது அதுலேருந்து நம்ம வெளியே வரண்டணும், இதோட இந்த கஷ்டம் வந்து நமக்கு முடிஞ்சிடணும்னு சொல்லிட்டு அந்த மந்திரம் வந்துட்டு நம்ம கர்மாவை அழிக்கக்கூடிய ஒரு மந்திரம்னு சொல்லுவாங்க sithargal குறிப்பில். இந்த மந்திரத்தை வந்துட்டு ஏன்னா நான் அப்படி சொல்கிறேன்னா, கர்மா தான் நமக்கு நிறைய விஷயத்தில் தடையாக நின்றுட்டுருக்கு, அதுவும் ஒரு காரணமாக சொல்லப்படுது. ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு நிற்கும் இல்லை நடக்காமல் போகிறதுக்கு கர்மாவும் ஒரு காரணம் அப்படிங்கிறனால ஃபஸ்ட்டு நம்ம கர்மாவை அழித்து நம்ம கேட்குற விஷயத்த செஞ்சு கொடுக்குமா இந்த மந்திரம். அப்போது இந்த மந்திரத்தை நீங்கள் யாருக்காவது கொண்டு அந்த சர்க்கரையை கொடுக்கும்போது அந்த இடத்துலையே அந்த சர்க்கரையை கொடுக்கறதுக்கு முன்னாடி மனசுலேயே இந்த மந்திரத்தை ஒரு 3 வாட்டி நீங்கள் சொல்லிக்கோங்க. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன். மம சர்வரோக நிவாரணி யோக சர்வ துக்க பரிவாரணி வராகி நமோ நம. அதாவது நம்ம உடலில் இருக்க நோயாக இருந்தாலும் சரி, இல்லை துக்கங்களாக எந்த சர்வ துக்கங்கிறது எந்த துக்கமாக இருந்தாலும் கவலையாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் மாற்றி ஒரு யோகத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிறது இது ஒரு அர்த்தம். ஸோ வந்துட்டு இந்த மந்திரத்தை ஒரு 3 வாட்டி மனசார நினச்சிட்டு நீங்கள் அந்த சர்க்கரையை அவங்களுக்கு கொடுத்துடணும். ஒரு 3 பேத்துக்காச்சும் குறைஞ்சது கொடுக்கணும். அதுக்கு மேலே உங்கள் சாய்ஸ், ஒற்றைப்படையில் 5 பேர் 7 பேர்னு உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எத்தனை பேத்துக்கு வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். இப்போ இது கொடுக்கறதோட இது முடிஞ்சிருச்சான்னு கேட்டால் முடியல. இதை கொடுத்துட்டு நீங்கள் வரும்போது நேராக கடைக்கு போய் மஞ்சள் வாங்கிட்டு வரணும். சரிங்களா? கடையில் போய் மஞ்சள் ஒரு 50 கிராம் மஞ்சளாச்சு, மஞ்சத்தூள் நான் சொல்கிறது மஞ்சள் பொடி. இந்த மஞ்சள் தூள் வாங்கிட்டு வந்து நேராக கொண்டு வந்து உங்கள் சுவாமி மடத்தில் வைக்கணும். சுவாமி ரூமில் வச்சிடணும். அந்த மஞ்சள் வாங்கிட்டு கையில் வாங்கின உடனே, இந்த மஞ்சளை கையில் வாங்கின உடனே நம்ம என்ன செய்யணும்னா, அகெயின் அந்த மந்திரம் நான் சொல்லி கொடுத்தேன் இல்லையா உங்களுக்கு, இந்த மந்திரம் சொல்லுங்கன்னு, இந்த மந்திரத்தை மறுபடியும் ஒரு 3 வாட்டி நீங்கள் சொல்லணும். சொல்லிவிட்டு அந்த மஞ்சளை அப்படியே கொண்டு வந்து வீட்டில் சுவாமி படத்துக்கிட்ட வைப்பீங்க இல்லையா, வைக்கும் போது மறுபடியும் ஒரு 3 வாட்டி இந்த மந்திரத்தை சொல்லணும். சுவாமி படத்துக்கிட்ட வைக்கும் போதும் ஒரு 3 வாட்டி சொல்லணும். வச்சுட்டிங்களா? இதெல்லாம் முடிஞ்சிட்டு அன்னைக்கு ராத்திரி நீங்கள் தூங்குவீங்க இல்லையா, தூங்கும் போதும் உட்காந்த இடத்துலேருந்தே பெட்டில் உட்காந்து கூட நீங்கள் சொல்லலாம். ஏன்னா இந்த மந்திரத்துக்கு எந்த ஒரு ரூலும் கிடையாது.
சந்தோஷமாக நீங்கள் சொல்லணும். உட்கார்ந்த இடத்துலேருந்தே மனசார மறுபடியும் ஒரு 3 வாட்டி மனசார சொல்லிட்டு அப்படியே தூங்கிருங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் கஷ்டங்கிறது திரும்ப திரும்ப வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் தொடர்ந்து பல விஷயங்களை நம்ம செஞ்சுட்டே இருக்கோம். பரிகாரங்கள் அது இதுன்னு நம்மளால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்குறோம். ஏன்னா ஏதாவது ஒரு வகையிலையாச்சும் இதெல்லாம் சரியாயிடாதா அப்படிங்கிறனால. இந்த மந்திரம் என்ன பண்ணுமா, நமக்கு அதெல்லாம் பட்ட கஷ்டம்லாம் போதும், இதுக்கப்புறம் இவங்க நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு அந்த மந்திரம் நமக்கு முழு உதவியை நமக்கு செய்து கொடுக்கும். அதனால் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் தூங்கிருங்க. இவ்வளோ தாங்க இந்த விஷயம். இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட். 9 நாட்களில் இன்றைக்கி 2வது நாள் அப்படிங்கிறனால இந்த 9 நாள் முடியறக்குள்ளே நீங்கள் ஏதாவது ஒரு நாள் இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சாலே போதும். காலையில் செய்யலாம், இல்லை ஈவினிங் கூட நீங்கள் சுவாமி பாதத்தில் வச்சு, ஏன்னா ஈவினிங் தானே சுவாமி கும்பிடுவீங்க, வராகி அன்னை முன்னாடி அவங்க பாதத்தில் வச்சு நல்லா சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் கூட நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் வந்து நிறைய விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கோவிலில் போய் உட்காந்தா ஒரு பிரசாதம் கிடைக்கிறது நம்ம புண்ணியமாக நினைப்போம். அந்த பிரசாதம் நமக்குன்னு எடுத்து வச்சு கிடைக்கிறதுங்கிறது அந்த கடவுளே நமக்கு கொடுக்கறதுக்கு சமம். அந்த மாதிரி நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். கோயிலில் பிரசாதம் கிடைச்சதுன்னா, கோயிலில் ஒரு சுவாமி புக்கு கிடைச்சாலோ இல்லை ஒரு கயிறு கிடைச்சாலோ சுவாமி ஃபோட்டோ கிடைச்சாலோ அந்த தெய்வம் அன்னைக்கு நமக்கு வரணுன்ட்டு இருக்குன்ற மாதிரி ஒரு ஐதீகமாக நம்ம பார்ப்போம் இல்லையா? சேம் அதே போல தான் இந்த சக்கரை உங்கள் கையால் நீங்கள் கொடுக்குறீங்கல்ல, நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கறதே ஒரு புண்ணியம். அதை வேறொருத்தங்க வாங்குறாங்க பார்த்தீங்களா, அது அதை விட உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா. நீங்கள் சொல்கிற இந்த மந்திரம்ங்கிறது உங்களுக்கு மட்டும் வேலை செய்யாமல் அதை வாங்குறவங்களுக்கும் அதோட பவருங்கிறத கொடுக்குமா. அப்பேற்பட்ட மந்திரம் இது, சரிங்களா? அப்போ ஒரே கல்ல ரெண்டும் வாங்க, வாங்குறவங்களுக்கும் நல்லது, கொடுக்குறவங்களுக்கும் நல்லது. அவங்க எந்த ஒரு வேலையுமே செய்யாமல் அவங்களுக்கு அதோட பலன் வந்து போயிடும். ஸோ இவ்வளோ நல்ல விஷயம் இருக்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு இதை செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போது சிலருக்கு டவுட் என்ன வரும்னா, இப்போ தானம் கொடுக்குறோம் சரி, கொடுக்கும்போது மட்டும்தான் இந்த மந்திரத்தை சொல்லணுமா? அப்போ மற்ற நாட்களில் பூஜை செய்யும் போது இல்லை சாதாரணமாக ஒரு கோயிலுக்கு போகும்போது அப்போல்லாம் இந்த மந்திரத்தை வந்து சொல்லக்கூடாதான்னு டவுட் வரும். தாராளமாக சொல்லலாம். நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்ல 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 உங்களை பிடிச்ச கஷ்டம் போகும், உங்களை பிடிச்ச நிறைய தீமைகள் எல்லாம் போயிடும். மெயினாக கர்மாவை அடியோடு அழிச்சிரும். நீங்கள் சொல்ல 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 அவ்வளோ நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதனால் இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.